ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். சுக்கிரன் தரும் யோகம், சுக்கிரன் தரும் சுகம், இதை பற்றி தான் இந்த பதிவுலையும் பார்க்க போகிறோம். கடந்த பதிவில் ஒரு நடு வயதில் இருக்கிறவங்க, நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கான ஒரு விஷயமா பார்த்தோம். அதற்கு மேற்பட்ட வய கொஞ்சம் வயதானவர்களுக்கு சுக்கிர தசை வந்தால் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்ல யோகமான சுக்கிர தசை, அதாவது நன்மை தரக்கூடிய சுக்கிர தசையாக இருந்தது அப்படின்னா அவர்கள் இத்தனை ஆண்டு காலம், அவங்களுடைய வயசு இருக்கு இல்லையா, நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கு இல்லையா, அந்த நாற்பத்தைந்து வருட அனுபவங்களை கொண்டு சரியாக அதை கொண்டு போயிடுவாங்க. அந்த ஆடம்பரம் அப்படிங்கிறதெல்லாம் மிக மேன்மையான ஒரு விஷயத்தில் வந்து அது கொண்டு போய் வச்சிடும். மேன்மையான விஷயத்தெல்லாம் எப்படி அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து அவங்க செஞ்சிருவாங்க. ரொம்ப லக்ஸரி அப்படிங்கிறத தாண்டி, அதாவது ஆடம்பரம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க அனுபவத்தை கொண்டு என்ன செய்வாங்க, ஆடம்பரம்ங்கிறது வந்து எது ஆடம்பரம் எது ஆடம்பரம் இல்லாது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருவாங்க. அவர்களுடைய வசதிக்கு தேவையானதை செஞ்சுப்பாங்க. அதன் மூலியமாக ஒரு தொடர்ந்து வருமானம் வரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுப்பாங்க. ஒவ்வொருத்தங்க அதையே தொழிலாக எடுத்துப்பாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஒருத்தருக்கு வந்து அந்த சுக்கிரதசை வருது. அந்த சுக்கிரன் வந்து அவருக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு சுக்கிரதசையாக இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் தொழில் ஆரம்பிப்பார். ஒரு அவங்கவுங்க நிலைமையை பொறுத்து, அவங்கவுங்களுடைய த உயரத்தை பொறுத்து, அவங்களுடைய செல்வ நிலையை பொறுத்து அந்த தொழில் வந்து அமையும். ஒன்றுமே இல்லை, ஒரு டிரைவராக இருக்கார், ஒரு ஃபோர் வீலர் ஓட்ட, ஒரு டாக்ஸி ஓட்டுற டிரைவர் டிரைவராக இருக்கார். அவர் சொந்தமாக ஒரு வண்டி வாங்குவார். அதுதான் அவருடைய லட்சியமாக இருக்கும். நீங்கள் கேட்டு பார்க்கலாம். நாற்பது வயதில் வந்து ஆட்டோவோ காரோ சொந்தமாக வாங்கி ஓட்டினா ஓட்டக்கூடிய நபர்களை கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக இதுதான் என்னுடைய லட்சியம், சொந்தமாக நான் கார் வாங்கி என்னுடைய கார்னு சொல்லிட்டு நான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுவாங்க. அதுவும் தொண்ணூறு சதவீதம் கடன் வாங்கியிருக்க மாட்டாங்க. இஎம்ஐ அதேமாதிரி அந்த இதெல்லாம் வந்து மாட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப பக்காவாக வந்து போவாங்க. அந்த திசை முடியறதுக்குள்ளே அது பெரிய ட்ராவல்ஸாக மாறிடும். அவர் அவர் வந்து ஒரு பத்து இருபது காரை வச்சுருப்பாங்க, அதே போல் இருக்கும். அதற்கு அடுத்த நிலையாக போகும்போது சுக்கிரனுடைய விஷயமாக வைக்கக்கூடிய ஆபரணங்கள் இன்றைக்கி நிறையா வந்து ஊருக்கு ஊர் வந்து நகைக்கடை ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இதே போல் தான். அதற்கு அடுத்தபடியாக திருமண மண்டபங்கள் இதே போல். இது எல்லாத்தையும் தாண்டி சினிமா எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நிறையா பேர் வராங்க.
இதெல்லாம் அதனுடைய காரணம் தான். ஆனால் வந்து அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். அப்போ இதை போன்று வந்து ஒவ்வொன்றாக போகும். இதுதான் அந்த வயதிற்கு உண்டான ஒரு விஷயமா போகும். இதே அவருக்கு கெடுதல் தரக்கூடிய விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு அவர் அதை அனுபவிக்க ஆரம்பிப்பார். பொதுவாக சுக்கிரன் தர்றது என்னென்னா அனுபவங்கள். யோகம் என்பதே நாம் அனுபவிப்பது. அந்த அனுபவத்தை வந்து சுக்கிரன் வந்து சுகத்தை தருவார். அந்த அனுபவ சுகத்தை தருவார். நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது கூட ஒரு வகையான சுகம்தான். ஆனால் அதை நீங்கள் வந்து மறுமுறை நினச்சி பார்க்குறீங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள உங்களுக்கு நீங்கள் அழுதுருவீங்க. நானா இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கஷ்டப்பட்டு உயர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையாக சொல்லலாம். அது வந்து ஒரு வழியில் ஒரு வைராக்கியம், தன்னம்பிக்கையினுடைய உச்சமாக அதை வந்து சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் தரது வந்து அப்படி கிடையாது. அதை நினைத்து சந்தோஷப்படுறது. அந்த அனுபவத்தை எப்போ நினைச்சாலும் அந்த அனுபவம் வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரும், இனிமையை தரும். இதெல்லாம் வந்து சுபம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல சுக்கிரன் சொன்னால் அதே அனுபவத்தை நாம் சொல்வதற்கு நினைச்சு கூட பார்க்கறதுக்கு வந்து நாமே அருவருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து சுக்கிரன் தருவார். எப்படி அதிகப்படியான சுகபோகங்களை அனுபவிக்க வைப்பார். அதுவும் இதே போல தான். ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கிறவனை வந்து ஒரு சுகபோகமாக வரணும் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு வச்சு அவங்க வந்து செய்கிறது என்ன அப்படின்னா உணவு. அதிகப்படியான ஒரு நுகர்தலை அதிகப்படியாக சாப்பிட வைப்பாங்க. அதையும் ரொம்ப கொழுப்பு சத்து உள்ளதாக சாப்பிட வைப்பாங்க, அவங்க அவங்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்து. அது கொஞ்ச நாள்லேயே வந்து அவருக்கு வந்து ஒரு உடல் உபாதையை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுதான் அந்த சுக்கிரன் செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். அதையும் தாண்டிய இன்னும் கொஞ்சம் மோசமாக கடுமையாக துன்பம் தரப்போகுது அப்படின்னா அவங்கெல்லாம் மது போதைக்கு அடிமையாக்கிடும் இருக்குது. அதே மாதிரி போதைக்கு அடிமையாக்கிடும். அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கூடாத சேர்க்கை, பெண்களுடைய சேர்க்கை, சூதாட்டம், இதே போல் விஷயத்தெல்லாம் கொண்டு போய் வச்சிரும். இப்போ இதெல்லாம் வயதான காலத்தில் வந்து வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏமாறவும் செய்யும், ஏமாற்றவும் செய்யும். நாம் ஏமாறுறோமா ஏமாத்துறோமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய வேறு அவங்களுடைய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய வேறு அமைப்பு. நான் அந்த ஏமாறுறதை கூட வந்து ஒரு பதிவாக போடுறேன். ஏமாறுறது யார், ஏமாத்துறது யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் ஒரு பதிவாக கூட போடுறேன். அப்போ சுக்கிரன் வந்து இந்த இதை தருவார். சுக்கிரன் தரக்கூடியது அனைத்தும் என்ன அப்படின்னா, அதனால சுகம்னு சொல்கிறோம். அனுபவங்களை தர்றவர். நாம் அனுபவித்ததை எப்பொழுதும் நினச்சி பார்த்து சந்தோஷப்படுறோம் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமாக அந்த சுக்கிரன் உங்களுக்கு செஞ்சிருக்கு. நாம் செய்த ஒரு செயலை ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம நினச்சோம் அப்படின்னா நமக்குள்ளாரையே நம்ம வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிறோம் அப்படின்னா அது சுக்கிரன் தரக்கூடிய கெடு பலன் அப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஆனால் அந்த அனுபவத்தை கண்டிப்பாக எல்லாருக்கும் தரும். ஆனால் அந்த அனுபவம் மகிழ்ச்சியை தரக்கூடிய அனுபவமா, மகிழ்ச்சி இல்லாத அனுபவமா? ஆனால் அதை அனுபவிக்க உள்ள எல்லாருக்கும் சந்தோஷம்தான், எல்லாரும் அனுப மகிழ்ச்சி தான், இன்பம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது தரக்கூடிய சுக்கிரன் தரக்கூடிய சுகத்தை நாம் எப்போ நினச்சாலும் அது சுகமாக இருக்கணும். நாம் இறக்கும் வரையில் அந்த செயலை நினச்சோம் அப்படின்னா சுகமாக இருக்கணும். அதை நாம் இறக்கும் வரையில் அந்த அந்த நாம் செஞ்ச செயல் வந்து நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு துன்பத்தை தருது, நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை தருதுன்னா அது வந்து தீய செயல். அதனால தான் மெட்டீரியல் வைஸ் அது வந்து ஒரு பொருள் சார்ந்த விஷயமா பார்க்கும்போது தான் நான் சம்பாரித்து நான் ஒரு வீடு கட்டினேன், அந்த வீடு நிலச்சிருக்குது, இது என் பையனுக்கு கொடுத்துருவேன், என் பேரன் வரைக்கும் வச்சுருப்பான், என் தலைமுறை தலைமுறையாக இந்த வீடு இருக்கும். நான் ஒரு பொன் பொருள் வாங்கினேன், அந்த நீண்ட சந்தோஷங்கிறது நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ நான் ஒரு நகை வாங்கினேன், இந்த நகை என்னுடைய தலைமுறை தலைமுறையாக என்னுடைய வம்சாவளியர்கள் உபயோகப்படுத்துறது, அழியாது, இவர் பார்க்க அழியாது. அதே போல் அப்போ அவர் இறக்கும் வரையிலும் நான் இதை செய்ய செஞ்சேன், இது வந்து நான் பண்ணேன், இது வந்து நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக, அது நான்கிறது வந்து வேற த அது வேற விஷயம் அப்படின்னா கூட அவர் வந்து நினைக்கக்குள்ள அது சந்தோஷத்தை கொடுக்கும் அவருக்கு. அதே நேரத்தில் மற்றவர்களுக்கும் அது சந் எங்கள் அப்பா இது கொடுத்தாருப்பா, எங்கள் தாத்தா இதை வச்சுருந்தார், எங்கள் தாத்தா சம்ப கட்டின வீடு இது, எங்கள் பாட்டி போட்டிருந்த நகை, எங்கள் தாத்தா வச்சுருந்த கார், எங்கள் தாத்தா வச்சுருந்த நிலம், இப்போ அதெல்லாம் ஒரு குடும்பத்தில் வந்து எல்லாருமே வந்து அதை சந்தோஷமாக சொல்லுவாங்க. அதே அதே வேறு மாதிரி எங்கள் தாத்தா சம்பாரித்து வச்சுருந்தார், எங்கள் அப்பா எல்லாத்தையும் கடன் வாங்கி கண்ணாபின்னான்னு செலவு செஞ்சுட்டு இது எல்லாத்தையும் விற்றுட்டார், இல்லை அடமானம் ஆயிடுச்சு. விற்றது மட்டும் இல்லாமல் கடன் இருக்குது. இப்போ அது நமக்கு வந்து ஒரு சங்கடத்தை தரக்கூடிய செயல். இதுதான் அந்த சுக்கிரன் தரக்கூடியது. ஒரு சிறு குழந்தையாக இருந்ததுன்னா அந்த குழந்தை அந்த சங்கடத்தை ஏற்படுத்தாது, அது வந்து அவங்க அப்பா அம்மா ஏற்படுத்து. ஒரு நடுத்தரனா அந்த பக்குவத்தை கொடுக்கும். வயதானவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிரன் தான் கொஞ்சம் சங்கடத்தை அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவும் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு, ஐம்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சுகம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரொம்ப அதிகமாக வந்து அந்த சுகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பத்து வருஷத்துலேயே வந்து அவங்களுக்கு வந்து அந்த வயதின் காரணமாக அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய உடல் உபாதை, ஆரோக்கிய குறைபாடு வந்துடும். இதுதான் சுக்கிரன் தரக்கூடிய செயல். தொடர்ந்து அடுத்த பதிவையும் பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.